Agananuru padal. பாலை திணை பாலை. துறை இடைச்சுரத்துத் தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் எயினந்தை மகனார் இளங்கீரனார். பாடப்பட்டவர் தலைமகன் தன் நெஞ்சிற்கு. எல்லையும் இரவும் வினை வயின் பிரிந்து. முன்னம் முன் உரு அடைய உள்ளே. பதி மறந்து உறைதல் வல்லினம் ஆயினும். அது மறந்து உறைதல் அரிது ஆகின்ற. கடு வளி எடுத்த கால் கழி தேக்கிலை நெடு விழிப் பருந்தின் வெறி எழுந்தாங்கு. விசும்பு கண் புதைய பாய் பல உடன். அகல் இடம் செல்லுநர் அறிவு கெழ தாய். கவலை கரக்கும் காடு அகல் அத்தம். செய் பொருள் மருங்கின் செலவு தனக்கு உரைத்தென. வைகு நிலை மதியம் போலப் பெய்யென. புலம்பு கொள் அவமொடு. புது கவின் இழந்து. நலம் கெழு திருமுகம் இறைஞ்சி. நிலம் கிலேயா நீரொடு பொருத ஈர் இதழ் மழை கண். இகுதரு தென் பனி ஆகத்து உறைப்ப. கால் நிலை செல்லாது கழிபடக் கலங்கி. நா நடுக்குற்ற நவிலாக் கிளவியொடு. அறல் மருள் கூந்தலின் மறையினள். திரள் மாண்டு. திருந்துக மதோ. நும் செலவு என வெய்து உயிரா. பருவரல் எவ்வமொடு அழிந்த பெரு விதுப்புருவி பேதுறு நிலையே. தலைவன் பொருள் தேடுவதற்காகப் பிரிந்து சென்றான். தலைவி அவனைப் பிரிந்த துக்கத்தில் வாடுகிறாள். அவளுடைய நிலையை தோழி இப்படிக் கூறுகிறாள். தலைவன் பிரிந்த அந்த எல்லையும் இரவும் அவளுக்குத் துன்பமாக இருக்கிறது. முன்பு அவனோடு இருந்த நினைவுகளே இப்போது அதிகமாக இருக்கின்றன. ஊரையே மறந்து வாழலாம், ஆனால் அவனை மறக்க முடியவில்லை. காற்றினால் உதிர்ந்து விழுந்த தேக்கிலைகள் காய்ந்து கிடக்கின்றன. அவை நெடுந்தூரம் ஒலிக்கும் பருந்தின் அலறல் போல ஒலிக்கின்றன. அந்த ஓசை விண்ணை மறைக்கிறது. செல்லும் வழியில் இருப்பவர்களின் அறிவை கெடுக்கும் அளவுக்கு கவலை தரும் காடு இருக்கிறது. அப்படிப்பட்ட காட்டு வழியில் பொருள் தேட செல்வதாகத் தலைவன் சொன்னான். அதைக் கேட்ட தலைவி வானத்தில் இருக்கும் நிலவைப் போல வாடினாள். வினை காரணமாகப் பிரிந்து சென்ற தலைவரை நினைத்து தலைவி வருந்துகிறாள். கார்காலத்தில் அவர் திரும்பி வருவார் என எண்ணி காத்திருந்தாள். ஆனால் அந்தக் காடு அவளுடைய துயரத்தை அதிகமாக்குகிறது. நிலை கொள்ளாத மனதோடு பேச முடியாத வார்த்தைகளுடன் துயரத்துடன் தலைவி வாடுகிறாள். அவரது பயணம் நல்லபடியாக முடிய வேண்டுமென அவள் பிரார்த்திக்கிறாள்.